ஸ்ரீ மாதா வாராகியை நமகவும். ஸ்ரீ அதிசயகாரி சித்தி வாராகியுடைய திருவுருள் கருணையினால் என்றும் இன்பமாகவே இருக்கட்டும். இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனவசியமும் அஷ்டலக்ஷ்மி பூஜையும். சுவாமி, எங்கள் வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க சுவாமி, ரொம்ப கடனாக இருக்குது, இந்த கடனை தீர்க்கறதுக்கு வழி இருக்கா அப்படின்னு கேட்டு மெசேஜ் போட்டிருந்தாங்க. கடனை தீர்ப்பது அப்படிங்கிறது சாத்தியக்கூறா விஷயம். ஆனால் கடன் தீர்ப்பதற்கு எந்திரம் இருக்குது, தகடு இருக்குது, மை இருக்குது அப்படிங்கிறது சாத்தியக்கூறான்னு கேட்டால் கிடையாது. அதற்கு பொருளாகத்தான் பணவரவு ஏற்படுத்தக்கூடிய பூஜைகளை செஞ்சு கொடுத்துட்ருக்கோம் நாம். தனவசியம் அப்படிங்கிற பூஜையானது அஷ்டலக்ஷ்மி பூஜை பண்ணி தனவசியமையும் தனவசிய தகடுகளும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேணுங்கிறவங்க கீழ்கண்ட வாட்ஸ்அப் நம்பரில் வாட்ஸ்அப் வாய்ஸ் மெசேஜோ இல்லை கால் பண்ணியோ நம்ம கேட்டுக்கலாம். உங்களுடைய இடத்து தொழில்லையோ இல்லை செய்கிற எந்த ஒரு செயல்லையும் தனவரவு ஏற்படணும், தானிய வரவு அதிகரிக்கணும் அப்படிங்கிறக்காக எந்திர தகடுகளும் வசியமைகள் கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க அவசியம் நம்ம வாட்ஸ்அப் நம்பரை தொடரலாம். ஸ்ரீ மாதா வாராகிய நமஹா.